சட்டம் எட்டு ஐந்து இரண்டு புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்ட இடங்களாக சலவை கடைகளும் வேலையிட கட்டிடங்களும் சேர்ப்பு. ஆசிரியர்கள் பலரே போலி மருத்துவ சான்றிதழ்கள் வழங்குவதாக கூறுவது பொறுப்பற்றது. Fadhlina சிடேக் சீற்றம். பி ஒன்று பி இரண்டு உரிமத்தை பிக்கு மாற்ற திட்டம். அபராத பாக்கியை செலுத்தினால் மட்டுமே தகுதி பெற முடியும். செருப்பை வீசிய பாலஸ்தீனியர் விஸ்மா டிரான்சிட்டிலிருந்து வெளியேற அனுமதி மறுத்ததால் அதிருப்தி. குவந்தானில் பன்னிரண்டு வயது சிறுவனை முட்கரண்டியால் குத்திய நபர் மன அழுத்த காரணம் என சந்தேகம். அக்டோபர் ஒன்றாம் தேதி அமுலுக்கு வந்த சட்டம் எட்டு ஐந்து இரண்டு எனப்படும் பொது சுகாதாரத்திற்கான புகையிலை பொருட்கள் கட்டுப்பாட்டு சட்டம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் இருபத்தி எட்டு இடங்கள் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்ட இடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. சலவை கடைகளும் அவற்றில் அடங்கும் என சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்திருக்கிறார். சலவை கடைகளும் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்பட வேண்டும் என ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் தாம் முன்னெடுத்த போராட்டம் ஒரு வழியாக நனவாகியிருப்பதாக குறித்து அமைச்சர் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
This goes to reflect, to reflect ya, untuk kita, walaupun kita tahu pasti ia bukan belum sempurna seluruhnya, it may not be perfect as we wanted it to be, but nothing in laws are perfect. They will always be subject to reviews and constant reappraisal, right? So it, it has taken us all this while, yeah, we have moved to three uh, deadlines, <laughs> August, July, August, and now October, yeah. So um, I would want to say that we have come a long way to make it as, as uh, I wouldn't want to say bulletproof as possible, as, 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 as it could be imagined, yeah, because as I said, there will be always new issues that will be cropping up. But uh, we have, we believe we have, we have laid down. Kita, kita percaya kita telah menurunkan dalam, dalam, dalam peraturan dan dalam juga perintah for it to be to have covered all grounds. Meskipun demikian, be that as it may, we are still open for more, you know, we are still open for any kind of suggestion to improve further, ya. Walaupun saya katakan kita masih uh, membuka ruang untuk kita berbincang, ya. We still open, we are still open to uh, any suggestion for the betterment, untuk kebaikan, ya. For this akta, untuk akta ini dilaksanakan dengan
புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள இடங்களின் பட்டியலில் வேலையிட கட்டிடங்களும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ள போதும் மக்கள் அதனுடன் தங்களை பழகிக் கொள்ள கால அவகாசம் வழங்கும் பொருட்டு அமலாக்க நடவடிக்கைகள் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகே எடுக்கப்படும். அதுவரை புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்ட பகுதி என்ற எச்சரிக்கை அறிவிப்பை வைப்பதற்கு வணிகத்தள உரிமையாளர்களுக்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்படுகிறது. சட்டம் எட்டு ஐந்து இரண்டு குறித்து புத்ராஜெயாவில் ஊடகங்களுக்கு நடத்தப்பட்ட விளக்கமளிப்பு கூட்டத்தின் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். அந்த புதிய சட்டம் புகையிலைப் பொருட்களின் பதிவு, விற்பனை, பொட்டலமிடல், குறியிடல் மற்றும் பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை போன்ற விதிமுறைகளை உள்ளடக்கியிருக்கும். மின்னியல் சிகரெட்டும் அதன் கீழ் வருவது குறிப்பிடத்தக்கது.
அரசு ஊழியர்களில் ஆசிரியர்களே பெரும்பாலோர் போலியான மருத்துவ சான்றிதழ்களான எம் சி வழங்குவதாக கூறுவது பொறுப்பற்றது. இத்தகைய கூற்று ஆசிரியர் தொழிலுக்கு எதிர்மறையான தோற்றத்தை உருவாக்குகிறது என கல்வி அமைச்சர் Fadhlina சிடேக் சாடியுள்ளார். அரசு ஊழியர்களின் ஒழுங்கு பிரச்சினைகளை கையாள்வதற்கான தெளிவான விதிகளை கல்வி அமைச்சும் கொண்டுள்ளது. ஒவ்வொரு நிலையிலும் தொடர்ந்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் ஏதேனும் முறைகேடுகளில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தங்கள் பொறுப்புகளை முழு அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆசிரியர்களின் பங்களிப்புக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பிரதமரும் கடந்த ஆகஸ்ட் மாதம் அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வை அறிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Motor சைக்கிள்களுக்கான B ஒன்று மற்றும் பி இரண்டு உரிமங்களை முழுமையான பி உரிமத்திற்கு மாற்றும் சிறப்பு திட்டத்தில் பங்கேற்கும் முன்னர் அபராத பாக்கி அனைத்தையும் செலுத்தி விடுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நிலுவையில் உள்ள அபராதங்கள் ஜேபிஜே மற்றும் போலீஸ் வெளியிட்ட சமான்களை உள்ளடக்கியிருக்கும். பி பிரிவு உரிமத்திற்கு விண்ணப்பிக்கும் முன்னர் கருப்பு பட்டியலில் பெயரில்லாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு சாலை போக்குவரத்து துறையான ஜேபிஜேயின் தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். பி பிரிவு முழு உரிமத்தை பெறுவதற்கான நிபந்தனைகளில் பல தளர்வுகள் வழங்கப்பட்டாலும் அபராத பாக்கி இருக்கக்கூடாது என்ற குறிப்பிட்ட சில விதிமுறைகளை அவர்கள் பின்பற்றிதான் ஆக வேண்டுமென டத்தோ ஏடி கூறினார்.
பி பிரிவு உரிமத்திற்கான விண்ணப்ப தகுதியை பொதுமக்கள் my JPJ செயலி, ஜேபிஜே அலுவலக சேவை முகப்புகள், ஜேபிஜே இணைய அகப்பக்கங்களில் சரிபார்த்துக் கொள்ள முடியும். பி ஒன்று அல்லது பி இரண்டு உரிமங்களுக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்திருந்தும் நீங்கள் தகுதியற்றவர் என காட்டினால் அபராத பாக்கியை ஜேபிஜே விடமோ அல்லது போலீசிடமோ சரிபார்க்க வேண்டும். அபராத பாக்கி முழுமையாக செலுத்தப்பட்டால் மட்டுமே தகுதியற்றவர் தகுதியானவருக்கு நிலை மாறுவார் என்றார் அவர். அக்டோபர் ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்த அச்சிறப்பு மாற்று திட்டத்தில் பங்கெடுக்க நாட்டில் பி ஒன்று மற்றும் பி இரண்டு உரிமங்களை வைத்திருக்கும் தொன்னூற்று மூன்று லட்சத்து பத்தாயிரம் பேரில் முப்பத்து மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேர் தகுதி பெற்றிருக்கின்றனர்.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
MALAYSIA மக்களே, இருபத்தி நான்கு வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு W W W dot enrico dot com dot my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
விஸ்மா டிரான்சிட் கோலாலம்பூருக்கு வெளியே தங்குவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படும் பாலஸ்தீனியர்களில் ஒருவர் அதிருப்தியில் அதிகாரி மீது செருப்பை வீசி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். கடந்த அக்டோபர் இரண்டாம் திகதி அந்த பாலஸ்தீனியர் குழுவில் ஒருவரை விஸ்மா டிரான்சிட்டிலிருந்து வெளியே தங்க முடியாது என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனால் கோபமடைந்த அவர்கள் விஸ்மாவிலுள்ள பூச்சாடிகளை உடைத்து அங்குள்ள அலங்காரங்களை சேதப்படுத்தினர். அதில் ஒருவர் அதிகாரியின் மீது செருப்பை வீசியதாகவும் கூறப்படுகிறது. பாலஸ்தீன தூதரகத்தின் பிரதிநிதிகளும் உடனிருந்தும் இச்சம்பவத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பான காணொலி ஒன்று மிகவும் வைரலாகி வரும் நிலையில் ஒரு சிலரின் தவறான செயல்களுக்கு ஒட்டுமொத்த பாலஸ்தீன அதிகாரிகளையும் குற்றம் சாட்டுவதை தவிர்க்குமாறு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
குவாந்தானில் ஆடவர் ஒருவர் பனிரண்டு வயது சிறுவனை முட்கரண்டியால் குத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட அந்த ஆடவர் மன அழுத்தத்தில் இருப்பதை சந்தேகிப்பதாக மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையர் வான் முகமது ஜஹரி கூறியுள்ளார். இந்நிலையில் கழுத்தில் சிறு காயங்களுடன் சிறுவன் உட்பட அந்த ஆடவரும் தெங்கு அப்வான் அப்சான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.